Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாம போச்சே பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது புத்தரின் கிரீடம். என்னது, புத்தருக்கு கிரீடமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, புத்தரின் புக ஓவியங்களை பார்த்தாலும் சரி, புத்தரின் சிலைகளை பார்த்தாலும் சரி, தலையில ஒரு கிரீடம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அப்படியே சுருள் சுருளா சுருள் சுருளா இருக்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் பார்த்தா அவருக்கு சுருள் முடியோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி கூட இருக்கும் அப்படின்னு கூட நிறைய பேர் நினைச்சிருக்கலாம். ஆனால் உண்மையில அது என்ன அப்படின்னு பார்த்தா அது கிரீடமா? இல்லை. அது சுருள் முடியா? இல்லை. அப்ப அது என்ன அப்படின்னு பார்த்தா அது நத்தை. மொத்தம் நூத்தி எட்டு நத்தைகள் அவருடைய தலையில் உட்கார்ந்திருந்தது. எப்ப எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முறை புத்தர் வந்து தவம் இருக்கிறாரு, ஆழ்ந்த தவம். அப்ப அவர் வெயில் வந்து அவர் தலையில படுது. அப்படி அவர் எத்தனை நாள் நன்னிக்கணக்காக இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் வெயில இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படியே உட்காந்துருந்தாருன்னா அவர் அந்த வெயிலுடைய தாக்கத்தை தாங்க முடியாம ஏதாவது அவருக்கு ஆகிடலாம் அப்படின்னு நினைத்த நத்தைகள் அவங்க மேலே ஏறி அந்த தலைமையில ஏறி அப்படியே தலையை சுத்தி அப்படியே உக்காந்துருச்சான். நூத்தி எட்டு நத்தைகளும் புத்தரின் நலத்தை காப்பதற்காக, புத்தரின் உயிரை காப்பதற்காக உயிர் தியாகம் செய்தன அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு நம்பிக்கை. சில பேர் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்தும் பேசுறாங்க. ஆனால் புத்தரை நம்புபவர்கள் சொல்கின்ற கதை, காரணம் கதை இதுதான். அவை நூத்தி எட்டு நத்தைகள் புத்தருக்காக உயிர் தியாகம் செய்தன தானே விரும்பி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நத்தை வந்து உங்களுக்கே தெரியும், அந்த மண் இதில் சகதியில் இருக்கிறதுனால அந்த கொல கொலப்பா அது ஈரப்பதசோடு இருக்கும். அதனால குளிர்ச்சியை தருவதற்காக அவை போய் அவங்களுடைய தலையில உக்காந்துக்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நாம ராமாயணம் எடுத்தா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு கதை வருது இல்லைங்களா? உயிர் தியாகம் செய்யும் விலங்குகள், பறவைகள், இதை பற்றியெல்லாம். அதே மாதிரி ஓரின உயிர்கள் எல்லாம் எவ்வளவு உயிர் தியாகம் செய்கின்றன ஆறு ஆறறிவு உயிருக்காக அப்படின்னு நம்ம இப்போ கதைகள் நிறைய படிக்கிறோம். ஆனால் நம்ம ஆறறிவு உயிர்கள் எல்லாம் ஓரறிவு உயிர்களையும் ஈரறிவு மூன்றறிவு போன்ற மற்ற நம்மை விட அறிவு குறைந்த உயிர்களை எப்படி நடத்துகின்றோம், அவற்றை வந்து உயிர்களை காப்பாற்றுகின்றோமா, அவற்றின் உயிரை காப்பதற்காக நம்மளுடைய உயிரை விடுகிறோமா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். இன்றைய நிலையில் நாம் சிந்திக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதோட நாம முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், புத்தரின் தலையில் இருக்கும் கிரீடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இது முன்பே தெரியுமா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.